இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில புது புது பிரச்சனைகளும் துன்பங்களும் ஏற்படுவதெல்லாம் ரொம்ப சகஜமாயிடுச்சுன்னு சொல்லணும். இவர்கள் என்னதான் வாழ்க்கையில பிரச்சனைக்குள்ள போகக்கூடாது, தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டு வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு என்னதான் முயற்சி பண்ணாலும் இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் நினைச்சது போல மாறி எதுவுமே நடக்கிறது கிடையாதுங்க. இவர்கள் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறுது. இப்ப வரைக்குமே விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் சரிங்க, உறவினர்கள் மூலியமாகவும் தனக்கு ரொம்ப தெரிந்தவர்கள் பிடிச்சவர்கள் மூலியமாகவும் அவமானப்படுவதும் அசிங்கப்படுவதும் இயல்பாகவே நடந்துகிட்டு இருக்கு இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்னதான் இந்த பிரச்சனைக்குள்ள போயிடக்கூடாது, வெளியே வரணும் முயற்சி பண்ணாலும் அவர்களால அந்த ஒரு பிரச்சனையிலிருந்து வெளி வரவே முடியலைங்க. என்னதான் இவங்க இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டு என்ன முயற்சிகள் பல விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் எந்த ஒரு மாற்றங்களையும் வாழ்க்கையில சந்திக்காமலே போகக்கூடிய ஒரு நிலைமைன்னா அது இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில தான் ஏற்பட்டு இருக்குன்றதை சொல்ல முடியுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோரிடமும் அன்பும் அரவணைப்புமாக இருப்பார்கள். என்னதான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு அன்பையும் அரவணைப்பையும் காட்டி எல்லார்கிட்டையும் பாசமா இருந்தாலும் இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே பாம்பு போல விஷத்தை கக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. அப்படியே உள்ளுக்குள்ள ஒன்னொன்னா வச்சு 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 கடைசி நேரத்துல நம்மளை காழ வாரி விட்டு விஷத்தை கக்கிட்டு போய் நம்மளை எல்லா விதத்திலையும் மாட்டி விட்டு கஷ்டப்படுத்தக்கூடிய நபராகவே மாறிவிடுகிறார்கள். இப்ப வரைக்குமே சொல்ல போனா இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இது ரொம்ப இயல்பா நடந்துகிட்டு இருக்கு. இவங்களுடைய வாழ்க்கையில தம் மனசுக்குள்ள இவங்க நல்லவங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா உண்மை என்னன்னா இவர்களுடைய வாழ்க்கையில கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா தான் இவங்களுடைய குணமே, உண்மையான குணமே எல்லாருக்குமே தெரிய வரும். ஏன் இப்ப வரைக்குமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோரையும் நம்பி ஏமாந்து இருக்காங்களே தவிர எல்லோரையும் நம்பி வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடையலைங்க. புது புது கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வாழ்க்கையில சந்தித்த இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில மனசுல அதிகமான பாரங்களையும் கஷ்டங்களையும் வச்சு சுமக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வரைக்குமே மனசுல நிறைய விதமான யோசனைகள், தேவையில்லாத குழப்பங்கள்னு மனசை போட்டு ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டு இருக்குன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இவங்க வாழ்க்கையில எல்லோருமே இவர்களை ரொம்ப எளிமையா காயப்படுத்திட்டு போறது, ரொம்பவே கஷ்டப்படுத்துறதுன்னு எப்போதுமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இவர்கள் என்னதான் அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை பொறுத்துக்கிட்டு அதுல இருந்து வெளியே வரணும், இனி இப்படிப்பட்ட தவறுகளை செய்யக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லார்கிட்டையும் சகஜமா பழகுவோம், எல்லாருக்குமே நம்மளால முடிஞ்ச நல்ல விஷயங்களை பண்ணுவோம்னு இவர்கள் என்னதான் மற்றவங்களுக்காக முயற்சி பண்ணாலும் யாருமே இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்காக எதுவுமே செய்வதற்கு முன் வருவது கிடையாதுங்க. இவர்கள் மட்டுமே தனியா இருந்து தனிமரமா இருந்து எல்லோருக்கும் நல்லது செய்து கடைசியில இவர்களுடைய பெயர்களை இவர்களே கெடுத்துக்கிற மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. நிலைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் இவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்து ஏற்படத்தான் செய்யுது.
தீர்வுகள் கிடைக்குமே கிடைக்குமே தேடி அலையிறாங்க. ஆனா தீர்வுகள் என்பது இவர்களுக்கு இன்றைய வரைக்கும் கிடைச்ச பாடா இல்லை, தேடி அலைஞ்சதுக்கு மட்டும்தாங்க மிச்சம். உடலான சோர்வுகளும் மனதிலான சோர்வுகளும் நிறைய இருக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. என்னதான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தேடி தேடி மற்றவங்களுக்காக உதவிகள் மற்ற விஷயங்கள்னு எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தாலும் எல்லோரும் இவர்களுக்கு நல்லவங்களா இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க. எல்லோருமே இவர்களை அவர்களுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொண்டு தன்னை தானே அப்படி சொல்றதுன்னா அழிச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபராகவே மாறி வருகிறார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகமா இருப்பதால் தாங்க இப்படி நம்ம சொல்றோம். இப்ப வரைக்குமே நீங்க சொல்லுங்க, உங்களுடைய மனசுல சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கை நீங்க வாழ முடியுதா? இல்லவே இல்லை. எல்லாத்தையும் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிட்டு ரொம்பவே காயப்பட்டு ஒரு வாழ்க்கையை தான் நீங்க வாழ்றீங்க. நிலைச்ச ஒரு வாழ்க்கை உங்களுக்கானாக மாறுமேன்ற அபிப்பிராயம் இருந்தாலும் இப்ப வரைக்கும் முழுமையான மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்கல. நாட்கள் மட்டுமே தான் கடந்து போச்சு. மற்றபடி எந்த ஒரு விதத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கவே இல்லைன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதை பார்த்தும் பயப்படவோ இல்ல வாழ்க்கையில இனி நல்லதே நடக்காதுன்னு நினைச்சு கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. முழுமையான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. இது நாள் வரைக்குமே கனவுல மட்டுமே பண்ட இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில நிஜ வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது. இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட விஷயங்கள் மாறப்போகுது, எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுதுன்றதை பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. விருச்சக ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தொல்லைகளும் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீருங்க. முக்கியமா குடும்பத்துக்குள்ளேயே பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமைங்கிறது இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். காரணம் இவர்கள் மற்றவங்களுக்கு செய்த உதவி தாங்க. இப்ப வரைக்குமே இந்த பண கஷ்டத்தால ரொம்பவே கஷ்டப்பட்ட விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல செல்வத்தால் ஆன கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா இல்லைங்க, முழுவதுமாக ஒரு சில தினங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக மாறும். இது நாள் வரைக்குமே இந்த விருச்சக ராசிக்காரர்கள் சொன்ன விஷயங்களுக்காக தன் உயிரே கொடுக்கறதுக்கான முயற்சிகளையும் செஞ்சிருக்காங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் வகையில் எதுவுமே பெருசா செஞ்சு முடிக்க முடியல. ஏன்னா இவர்கள் ஒண்ணு நினைச்சு செய்யக்கூடிய ஒரு விஷயம் மற்றவர்களுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா சாதகமா இருக்கு. இவர்களுக்கு அது பெரும் இக்கட்டான சூழ்நிலைகளையும் துன்பத்திலையும் தள்ளப்படுகிறத நிலைமை தான் ஏற்படுது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி துன்பங்களும் சரி முழுவதுமாக இவருடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதும் நல்ல மாற்றங்களையும் பார்க்க முடியும். இப்ப வரைக்குமே ஏற்படாத அந்த நல்ல மாற்றம் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். நீங்க எதையோ நினைச்சு உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் இழந்துட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில சொல்ல போனா எல்லா விதமான விஷயங்களிலும் மாற்றங்கள் என்பதும் தீர்வுகள் என்பதும் கிடைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்.
இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இடத்துலையும் சரிங்க, தொழில பெரிய அளவிலான லாபங்களையும் முன்னேற்றங்களையும் பார்க்க முடியல. இப்ப வரைக்குமே தொழில பெரும் லாபத்தை பார்க்காம சிரமப்பட்டு தான் இருக்காங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நினைச்சதை போல வாழ்க்கையில முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நேர காலங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். எத்தனையோ துன்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கும். ஆனா அதற்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கணும்னா அதற்காகவாவது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சுக்கலாங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பொறுமை காத்து இருப்பது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சில நேரங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்த்த விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்காது. ஏன்னா நீங்க ஒண்ணு நினைக்க உங்களுடைய வாழ்க்கையில ஒன்று நடக்கின்றது போல புது புது விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்களாகவே மாறி இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாது. முழுமையான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எதை இழந்துட்டேங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய விதமாகவே மாறி துன்பங்கள் எல்லாம் நீங்கும். தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பீர்கள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி செல்வத்தாலான முன்னேற்றங்களும் காலத்தினுடைய கட்டாயத்தின் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்திலான பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகள் என்பது முழுவதுமாக நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு பிரச்சனைகளும் சரி துன்பங்களும் சரி இருக்காதுங்க. முழுக்க முழுக்க இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில தொடங்கிய நாளிலிருந்து பட்ட துன்பங்களும் வரைக்கும் நீங்கி நல்லது மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதமாக இருக்கும். நீங்க கவலைப்படாம முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும். இது நாள் வரைக்குமே எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கணும் அப்படின்ற போது நீங்க சரியான விஷயங்களை புரிஞ்சு சரியான விஷயங்களை செஞ்சா மட்டுமே தாங்க உங்களுக்கு நல்ல விஷயம் என்பது நடக்கும். எத்தனையோ விஷயங்கள்ல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நிறைய துன்பங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. ஆனா அதற்கு அனைத்திற்குமான தீர்வாக இது அமையும் உங்களுடைய வாழ்க்கையில. நீங்க முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடன் இருந்தீங்க அப்படின்ற போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய